திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருச்சக்கரப்பள்ளி என்ற சோழ நாட்டு தென்கரை தலம். இது வந்து ஐயம்பேட்டை என்று மக்கள் வழக்குல வழங்கப்படுகிறது. இந்த பேர்ல பல ஊர்கள் இருக்கிறதுனால இந்த ஊரை வந்து தஞ்சாவூர் ஐயம்பேட்டை அப்படின்னு சொல்றது ஒரு வழக்கமாக இருக்கு. கும்பகோணம் தஞ்சாவூர் சாலையில இது இருக்கு. ஆஹ் அந்த நெடுஞ்சாலையோட ஓரத்துல கொஞ்சம் உள்ளடங்கி கோயிலும் இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சாலையில திருக்கோயிலோட பெயர் பலகை இருக்கு. ஊர் பெயர் வந்து ஐயம்பேட்டை, கோயில் கோயில் இருக்கக்கூடிய பகுதிக்கு சக்கரப்பள்ளின்னு பேரு. சரி, அது அந்த புகைவண்டி நிலையத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல அது இருக்கு, பக்கத்துலதான் இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோயில் வந்து சுவாமிமலை தேவஸ்தானத்தோட இணைந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்திரன் குமாரனான ஜெயந்தனும் தேவர்களும் பூசித்திருக்காங்க. விஷ்ணு பூஜித்து சக்கரம் பெற்றார், சக்கராயுதம் பெற்றார் அப்படிங்கிறத பார்க்கும். சக்கரவாள பறவை வழிபட்ட தலம் அப்படின்னு சில பேர் சொல்லப்படுறாங்க. வன் சக்கரம் மால் உரைப்பால் அடி போற்ற கொடுத்த பள்ளி, ஆஹ் அது வந்து தல புராணத்தை சொல்லக்கூடிய வரி. அடுத்து சுவாமியுடைய திருநாமம் வந்து சக்கரவாகேஸ்வரர் ஆலந்துறை ஈஸ்வரர் அப்படிங்கிறது திருநாமம். அம்பாளுக்கு வந்து அல்லியங்கோதை தேவநாயகி அப்படிங்கிறது திருநாமம். ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. அடுக்கு அடுத்தாற் போல கோயிலை சுற்றி இஸ்லாமியர்களோட குடியிருப்பு தான் மிகுதியாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும். கோயில் கிழக்கு நோக்கி இருக்கு, கொடிமரம் கிடையாது. உள்ள நுழைந்தா வலப்பால் அம்பாள் சன்னதி, தெற்கு நோக்கியது நின்ற நிலை. அதை தாண்டி உள்ள போன மூலவர் கோயில் வாசல் முகப்புக்கு மேல ரிஷபாரூடர், விநாயகர், வேலவர் உருவங்கள் சுதையால் அமைக்கப்பட்டிருக்கு. கருவறை கீழ்ப்புறம் கருங்கல்லாலும் மேல்புறம் விமானம் சுதையாலும் ஆக்கப்பட்டிருக்கு. விமானத்துல அதிகமான சிற்பங்கள்லாம் கிடையாது. கோஷ மூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை எல்லாரும் இருக்காங்க. பிரகாரத்தை வல வரும்போது மகா மண்டபத்துல சூரியன், சந்திரன், அழகான பைரவர், நால்வர் காட்சி தர்றாங்க.
அர்த்த மண்டப தூண்கள் அழகா இருக்கு. மூலவர் சிவலிங்க திருமேனி கிழக்கு ப நோக்கிய சன்னதி உயர்ந்த மூர்த்தியா இருக்கு, உயர்ந்த தோற்றமா இருக்கு. சரி, அப்புறம் அம்பாள் வந்து சக்கரவாக புள்ளாக வந்து பூஜித்த தலம் என்றும் சொல்லப்படுகிறது. சப்த தலங்கள்ல முதன்மையானது இதுதான் சக்கரப்பள்ளி. அதுதான் பிராமி வழிபட்டது. அரிமங்கைங்கிறது அடுத்தால மகேஸ்வரி, அடுத்து சூலமங்கைங்கிறது கௌமாரி, நந்தி மங்கைங்கிறது வைஷ்ணவி, பசுபதி மங்கைங்கிறது வாராகி, தாழை மங்கை மகேந்திரி, புள்ள மங்கை சாமுண்டி, இவங்க எல்லாரும் வழிபட்டிருக்காங்க அந்த தலத்துல அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் குலோத்துங்க சோழ வளநாட்டு வெள்ளநாட்டு ராஜேந்திர சோழ சதுர்வேதி மங்கலம்னு கல்வெட்டுக்கள் இது குறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் பாக்குறோம். நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க தான் ஊர் சபை உறுப்பினர் ஆகலாம். பத்து ஆண்டுகளுக்குள்ள உறுப்பினர்கள் உறுப்பினருக்கு நிற்காதவராக இல்லையா இருக்க வேண்டும்னு ஊர் சபை விதிகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அப்பதான் அதை வந்து நம்ம முறையாக நடத்த முடியும் அப்படிங்கிறது அழகா எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது இந்த அளவிலே தலத்தை பற்றிய சிந்தனைகளை முடித்துக் கொண்டு இப்போது பதிக வரலாறு. இயலிசை தலைவராகிய பிள்ளையார் பழுதில் சீர் திருவெண்ணிப்பதி முதலியவற்றை பணிந்து திரு சக்கரப்பள்ளியை சேர்ந்து போற்றி பாடி அருளிய தமிழ் வேதம் இந்த திருப்பதிகம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இப்போது முதல் பாடல். படையினார் வெண்மழு பாய்பொலித்தோல் அரை உடையினார் உமையொரு கூரனார் ஊர்வதோர் விடையினார் வெண்பொடி பூசியார் விரிபுனல் சடையினார் உறைவிடம் சக்கரப்பள்ளியே என்பது. பாடலை வாசித்தாலே நமக்கு அழகாக பொருள் புரிந்து விடுகிறது. ஆஹ் வெண்மையாகிய மழுவை படையாக, அதாவது ஆயுதமாக வைத்திருப்பவர். அப்ப அந்த அதுக்கு அடுத்தால பாயக்கூடிய புலித்தோலை ஆடையாக அறையில் அணிந்திருப்பவர். அம்பாளை தன்னோட திருமேனி உமையொரு பாகராக இருக்கிறார், உமையொரு கூரனாக இருக்கிறார். அப்புறம் ரிஷபத்தை வாகனமாக கொண்டுள்ளார். திருவெண்ணீற்றை பூசி இருக்கிறார். கங்கையை சடையில் தாங்கி இருக்கிறார். அந்த பெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய தலம் சக்கரப்பள்ளி என்ற திருக்கோயில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இனி இரண்டாவது பாடல். பாடினார் அருமறை பனிமதி சடைமிசை சூடினார் படுதலை துன் எருக்கதனோடும் நாடினார் இடுநலி இடுபலி நன்னியோர் காலனை சாடினார் வளநகர் சக்கரப்பள்ளியே என்பது பாடல். ஆக நான்கு வேதங்களையும் பெருமான் தான் அருளினார், அதை ஓதவும் செய்கிறார், பாடினார்னு சொல்லியிருக்கு. அடுத்து குளிர்ந்த சந்திரனை ஜடையில சூடியிருக்கார்.
அப்புறம் என்ன கொடுத்திருக்கு? படுதலை அப்படின்னு கொடுத்திருக்கு இல்லையா? மண்டையோட்டு மாலையோடு ஏற்கம்பூவும் அணிந்தவர், திருக்கரத்துல கபாலம் ஏந்தி பிச்சாடனராக திரிபவர், தம்மை உறுதியாக பற்றி கொண்ட அந்த மார்க்கண்டேயரோட உயிரை கவர வந்த காலனை காலால் உதைத்தவர். அந்த பெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய வளநகர் திருச்சக்கரப்பள்ளி என்னும் திருக்கோயிலை உடையது அந்த ஊரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்து துன் அப்படின்னா நெருங்கியன்னு அர்த்தம். இடுபலின்னா மாதர்கள் இடக்கூடிய இல்லையா? இவர் பிச்சாடனரா வரும்போது மாதர்கள்லாம் என்ன கொடுத்தாங்களோ அத சொல்வதற்காக அப்படி சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல மூன்றாவது பாடல். மின்னினார் சடைமிசை விரி கதிர் மதியமும் பொன்னினார் கொன்றையும் பொறிகிளர் அரவமும் துன்னினார் உலகெல்லாம் தொழுதெழ நான்மறை தன்னினார் வளநகர் சக்கரப்பள்ளியே என்பது பாடல். சரி, இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்ட்டு இப்ப பார்க்கலாம். அதாவது மின்னலை போன்ற ஜடையின் மீது, சிவபெருமானுடைய ஜடையின் மீது ஒளிக்கதிர்களை வீசக்கூடிய மதிங்கிறது சந்திரன், சந்திரனையும் பொன் போன்ற கொன்றை மலரையும் நெருப்பு பொறி போன்ற விஷத்தை கக்கக்கூடிய பாம்பையும், அது அரவங்கிறது பாம்பு, அதையும் அணிந்திருக்கிறார் நாகாபரணர். இந்த உலகம் யாவும் தொழுது போற்றும்படியாக நான்கு வேதங்களின் உட்பொருளாக பெருமான் திகழ்கிறார். வேதமும் அவர்தான், வேத பொருளும் அவர்தான். அந்த பெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய வளநகர் திருச்சக்கரப்பள்ளி அப்படின்னு சொல்றாரு. மின்னினார் சடை அப்படின்னா மின்னலை போன்ற ஜடை, பொன்னினார்னா பொன்னை போன்றன்னு அர்த்தம், துண்ணினார்னா ஆஹ் நெருங்க அணிஞ்சிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். எல்லாத்தையும், அதாவது சந்திரனையும் கொன்றையையும் நாகத்தையும் நெருக்கமா அணிஞ்சிருக்காரு. நான்மறை தன்னினான்னு சொல்லும் போது நான்கு வேதங்களிலும் உள்பொருளாக இருப்பவர் அப்படிங்கிறது. சரி, அடுத்து நான்காவது பாடல். இதுல வந்து நான் ஒரு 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 விஷயம் மட்டும் பார்க்கலாம்.
நல்ல கதிக்கு குறைவில்லாத தன்மையில அருளின் இன்னமுதை அடியவர் பெருமக்களுக்கு வணங்கக்கூடிய மாண்புல ஈசன் எழுந்தருளி இருக்கக்கூடியது சக்கரப்பள்ளிங்கிற தலம். அதனால அது வளநகர் அப்படின்னு போற்றப்படுகிறதுங்கிற ஒரு சிந்தனை. ஏன்னா வளநகர்னு வருது இல்லையா, அந்த சொல்லுக்காக அந்த ஒரு சின்ன விளக்கத்தையும் பார்த்து கொண்டு இனி அடுத்த பாடல், நான்காம் பாடல். நலமலி கொள்கையார் நான்மறை பாடலார் வலமலி மழுவினார் மகிழும் ஊர் வண்டரை மலர்மலி சலமோடு வந்திழி காவிரி சலசல மணிகொழி சக்கரப்பள்ளியே என்று சொல்லுகிறார். சரி, என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். ஆஹ் சிவபெருமான் வந்து எல்லா உயிர்களுக்கும் நன்மையே செய்யக்கூடிய பெரும் கருணையாளர் இல்லையா? அத நலந்தரும் பாங்கினில் கருணை விளங்க என்ன செய்யறார்? அருள் பொழிகிறார். அப்படி ஒரு கொள்கையை உடையவர். அடுத்து நான்மறை பாடல்கள், நான்கு வேதங்களையும் அருளி செய்தவர். வலிமையான மழுவை படைக்கலனாக ஏந்தி இருப்பவர். அவர் மகிழ்ந்து எழுந்தருளியிருக்கும் தலம் வண்டுகள்லாம் ஒலிக்கின்ற தேன் துளிகளை கொண்ட மலர்கள்லாம் மணம் வீச வேகமாக பாயும் காவிரி ஆறு இல்லையா? சலமோடு வந்திழி காவிரின்னு சொல்லியாச்சு. அதனால வேகமா வரக்கூடியது சலசலன்னு ஒலிக்குது. அந்த மணிகளை கரையில் ஒதுக்கக்கூடிய வளமுடைய சக்கரப்பள்ளி என்ற தலம் என்று சொல்லப்படுகிறது. வந்திழினா வந்து பாய்கின்ற அப்படின்னு அர்த்தம். காவிரி பாய்தில்ல அது. அப்போ சலசலங்கிற ஓசையோடு மாணிக்கங்களை எல்லாம் கொளித்து வீசுது அந்த சக்கரப்பள்ளிங்கிற தலத்துல அப்படின்னு அந்த தலத்தோட சிறப்பு வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இனி ஐந்தாம் பாடல். வெந்த வெண்கொடி அணி வேதியர் விரிபுணல் அந்தமில் அணி மலை மங்கையோடு அமரும் ஊர் கந்தமார் மலரோடு காரகில் பல்மணி சந்தினோடு அணை புனல் சக்கரப்பள்ளியே என்பது பாடல். என்ன சொல்கிறது? சிவபெருமான் வெந்த திரு வெண்ணீட்டினை அணிந்த வேதநாயகர் இல்லையா, வேதியர், வேதியா வேத கீதா இல்லையா. சரி, அடுத்து விரிபுணல்ங்கிறது கங்கை, அத வந்து ஜடையில தாங்கியவர். அவர் வந்து அழியாத அழகுடைய மலை மங்கையான அம்பாளோடு வீட்டிலிருந்து அருளக்கூடிய ஊர் எதுன்னு பார்த்தா கந்தம்னா மணம். அதனால நறுமணம் கமழக்கூடிய மலர், அப்புறம் அகில், பல வகையான மணிகள், சந்தன மரம், இதெல்லாம் வந்தடையக்கூடிய நீர்வளம் இல்லையா, ஆஹ் மிக்க அந்த திருச்சக்கரப்பள்ளி என்ற தலம் என்பது சொல்லப்பட்டிருக்கு.
சரி, அப்ப விரிபுணல் அப்படிங்கிறது பரவும் நீர்வளம் பொருந்திய அப்படிங்கிறத எடுத்துக்கிடலாம். ஆஹ் சோ ஊர்ல வந்து வேதியர் வந்து மலைமங்கையோடு சுவாமி வந்து வேதியராகிய சுவாமி அம்பாளோடு அமரும் ஊர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்து இல்லையா ஆஹ் அப்படிங்கிறது சந்தன மரத்தையும், அந்தமில் அணி அப்படிங்கிறது பேரழக குறிக்குது, அழியாத அழகு அப்படிங்கிறது குறிக்கும். சரியாக எல்லாம் வந்திருக்கு இல்லையா? சந்தனமும் வந்திருக்கு, பல வகையான மணிகள் வந்திருக்கு, பல வகையான மலர்கள் வந்திருக்கு, அகில் வந்திருக்கு, எல்லாம் அந்த நீர்ல வந்திருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இனி ஆறாம் பாடல். பாங்கினால் முப்புறம் பாழ்பட வெஞ்சிலை வாங்கினார், வானவர் தானவர் வணங்கிட ஓங்கினார், உமையொரு கூரொடும் ஒலி புனல் தாங்கினார், உறைவிடம் சக்கரப்பள்ளியே என்பது பாடல். சரி, எந்த தன்மையில அமைய வேண்டுமோ அந்த தன்மையில அந்த முப்புறங்களும் பாழ்பட்டு எரிஞ்சு சாம்பலாகும்படி மேரு மலைய யாராலும் வளைக்க முடியாது, அது கோபத்துல யாரும் வளைக்க முடியாத மேரு மலையை வில்லாக வளைத்து தேவர்களும் அசுரர்களும் வணங்கும் பெருமை பெற்றவர். அத அந்த இதை வில்லாக வளைத்து அதை சாம்பலாக்கியாச்சு இல்லையா, அந்த முப்புறத்தையும். சரி, அதுக்கு அடுத்தால அதான் வானவர்கள் தானவர்கள் இல்லையா, சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இதே சொற்களை கையாண்டிருப்பார். வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மாகடல் விடம் என்று பாடியிருப்பார். அதனால அதையும் நம்ம லேசா, அதாவது ஞானிகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி விஷயங்களை நமக்கு ஆஹ் எடுத்து சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறதுக்கு ஒரு வசதியா இருக்கு. இப்படி ஒரு ஒரு பதிகம் படிக்கும் போதுதான் இப்படிதானே நாவுக்கரசு பெருமான் ஒரு பதிகத்தை சொல்லியிருப்பாரு, சுந்தரமூர்த்தி சுவாமி ஒரு பதிகத்தை சொல்லியிருப்பார், மணிவாசக பெருமான் ஒரு பதிகத்தை சொல்லியிருப்பாருன்னு நம்ம ஆசை போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரி, ஆக தேவர்களும் அசுரர்களும் வணங்கக்கூடிய பெருமை பெற்றவர். அடுத்து அம் உமையொரு கூறு இல்லையா, உமையம்மையே உடம்புல ஒரு கூறாக கொண்டு அருள் பாலிக்கிறார். நல்ல ஒலிக்கின்ற கங்கையை ஜடைமுடியில தாங்கி இருக்கிறார். அவர் வீட்டிலிருந்து அருளக்கூடிய தலம் திருச்சக்கரப்பள்ளி அப்படின்னு சொல்றார். இந்த வெண்சிலை அப்படிங்கிறது விரும்பத்தக்க அப்படின்னு இந்த இடத்துல பொருள் கொள்ளணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா வெண்சிலைனா வெம்மையானன்னு சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல விரும்பத்தக்கன்னு பொருள் கொண்டா நல்லா இருக்கும்ட்டு உரையாசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. பாங்கினால் அப்படிங்கிறது இனங்களுக்கு ஏற்ப அப்படின்ட்டு, ஆஹ் வாங்கினார் வெண்சிலை வாங்கினார் அப்படிங்கிறது அந்த வில்ல வளைச்சார் இல்லையா, மலையை வந்து வில்லாக வளைத்தார் இல்லையா, அது சொல்லப்பட்டது. சரி, அது சாமானியமான வில்லு கிடையாது, கொடிய வில் அப்படிங்கிறது.
அந்த பொதுவா கொடிய வில்லுன்னு சொல்லுவோம், ஆனா இந்த இடத்துல விரும்பத்தக்க வில்லு அப்படின்னு எடுத்துக்கலாம். வெம்சினைங்கிறத விரும்பத்தக்க அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதுக்கு அடுத்தாற் போல இனி அதுக்கு அடுத்த பாடலை பார்க்கலாம். ஆஹ் பாரினார் தொழுதெழு பரவு பல்லாயிரம் பேரினார் பெண்ணொரு கூரனார் பேரொலி நீரினார் சடைமுடி நிறைமலர் கொன்றையன் தாரினார் வளநகர் சக்கரப்பள்ளியே அப்படிங்கிறது. சிவபெருமான் வந்து இந்த பூ உலக மக்கள் எல்லாம் தொழுது போற்றும் பல்லாயிரக்கணக்கான திருநாமங்களை உடையவர். அருணகிரிநாதர் வந்து நாதவிந்து கலாதி அப்படிங்கிற திருப்புகழ்ல வெகு கோடி நாம சம்பு குமாரா, வெகு கோடி நாமங்களை உடைய சம்புவாகிய சிவபெருமானின் குமாரனே இல்லையா மகனே அப்படின்னு பாடியிருப்பார். ஆஹ் பேராயிரம் பரவி வானோரியத்தும் பெம்மானை அப்பர் சுவாமின்னு சொல்லியிருப்பாரு. ஆயிரம் பேர் உகந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே என்றும் சொல்லியிருப்பார். அதனால அது நிறைய இடத்துல சுவாமிக்கு ஆயிரம் பேர் உண்டு அப்படிங்கிறது பல இடத்துலயும் சொல்லப்பட்டிருக்கும். சரி, அதுக்கு அடுத்தால என்னதான் உம் பல்லாயிரம் இல்லையா, அதான் பல்லாயிரம் பேர்னு சொன்னதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரம்னு உடனே ஒரு ஆயிரம் கிடையாது, பல்லாயிரம், பன்மை அதை குறிக்குது. அப்புறம் மாதொரு கூரனாகவும் பெருமான் இருக்கின்றார். அடுத்து கங்கையை தாங்கி இருக்கிறார். பேரொலியோட வரக்கூடிய கங்கையை ஜடையில தாங்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம நிறை மலர் கொன்றை, அதாவது கொத்து கொத்தா மலரக்கூடிய கொன்றை மலர்களை அணிந்துள்ளார். அந்த பெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய வளநகர் வந்து திருச்சக்கரப்பள்ளி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறை மலர், அதான் வரிசையா அடுக்கடுக்கா பூத்திருக்கு இல்லையா, அதனால அது நிறை மலர் அப்படின்னு சொல்லப்படுது. பாரினார் அப்படிங்கிறது பூமியில உள்ளவங்களை குறிக்குது. தொழுது எழும்னா துதித்தல் இல்லையா, ஆஹ் பரவுன்னு வந்திருக்கு இல்லையா, அதனால அவங்க வந்து துதிப்பதற்கு பல ஆயிரம் நாமங்களை உடையவர் நம் பெருமான் என்பது நமக்கு மிக அழகாக இதுல எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஈசனுடைய திருநாமங்கள் பல்லாயிரக்கணக்கானதுங்கிறதும் அது ஏன் இவ்வளவு தூரம் திருப்பி திருப்பி பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்குன்னா, பிறவி கடல்ல இருந்து எழுவதற்கு என்று அமையக்கூடிய பாங்குடையனங்கிறத அழகா உணர்த்தும்படி தொழுதெழு பரவு பல்லாயிரம் பேர் என்று ஓதப்பட்டிருக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். சரி, இனி அதற்கு அடுத்த பாடல் எட்டாவது பாடல். முதிரிலா வெண்பிறை சூடினார் முன்ன நாள் எதிரிலா முப்புறம் எரி செய்தார் வரைதனால் அதிரிலா வல்லரக்கன் வலி வாட்டிய சதிரினார் வளநகர் சக்கர பள்ளியே என்பது பாடல். முதிர்வடையாத அந்த இளம்பிறையை சூடியிருக்காரு ஜடையில. முன்பொரு நாள் தன்னை எதிர்த்து போர் செய்து வெற்றி பெறுவதற்கு ஒருவரும் இல்லை அப்படிங்கிற நிலையில திரிந்த அந்த திரிபுர அசுரர்கள் அந்த முப்புறங்களையும் சாம்பலாகும்படி செய்தவர். கைலை மலையனால் அந்த அரசு அரக்கன் இல்லையா, வல் அசுரன் அப்படிங்கிறது ராவணன், அவனோட வலிமையை அடக்கியவர், திறமையாளர், சதுரர் இல்லையா, சதுரினார் இருக்குல்ல, திறமையானவர். அவர் வீட்டிலிருந்து அருள் செய்வது வளநகர் திருச்சக்கரப்பள்ளி என்பது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தால ஒன்பதாவது பாடல். துணிபடு கோவணம் சுண்ணவன் பொடியினர் பணிபடு மார்பினர் பனிமதி சடையினர் மணிவணன் அவனோடு மலர்மிசை யானையும் தனிவினர் வளநகர் சக்கரப்பள்ளியேற்று. துணிபடுன்னா கிழிக்கப்பட்ட அர்த்தம். கிழிக்கப்பட்ட துணியை கோவணமாக அணிந்திருக்கிறார். மனம் கமழும் இந்த திருவெண்ணீற்றை அழகாக பூசியிருக்கிறார். பனினா பாம்பு, அதனால பாம்பு வந்து மார்பல ஆபரணமா அணிஞ்சிருக்காரு. அடுத்து குளிர்ச்சியான சந்திரனை ஜடையில சூடி இருக்கிறார். மணிவண்ணன் மணிவண்ணன் இல்லையா, அவர்தான். அது யாரு? திருமால் தான். அதனால அந்த திருமாலும் அடுத்து பிரம்மனும், மலர் மிசையான்னு சொல்லுது இல்லையா, பிரம்மனும் தங்களையே தலைவர்னு கருதன செருக்கை தனிய செய்திருக்கிறார். தனிவினார் அப்படின்னு இருக்கு இல்லையா, தனிய செருக்க தனிய வச்சிருக்கார். அந்த பெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய வளநகர் சக்கரப்பள்ளி என்பதாகும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மணி அப்படிங்கிறது நீலமணியை குறிக்கிறது. சரி, அதுக்கு அடுத்தாற் போல பத்தாவது பாடல். உடம்போர் சீவரர் ஊன்தொழில் சமணர்கள் விடம்படும் உரையவை மெய்யல விரிபுனல் வடம்படு மலர்கொடு வணங்குமின் வைகலும் தடம் புனல் சூழ்தரு சக்கர பள்ளியே அப்படிங்கிறது.
உடம்பை போக்கக்கூடிய சீவரம்னு சொல்லக்கூடிய மஞ்சள் நிற உடை அதை அணியக்கூடிய பௌத்தர்களும் உண்பதையே தொழிலாக கொண்ட சமணர்களும் உரைப்பதெல்லாம் நஞ்சு போன்றது இல்லையா? முட்டை கட்டுரை மொழிவ கேளாதேன்னு அதுக்கு சொல்லுவாங்க. இந்த கட்டுக்கதையெல்லாம் கேட்காத, அதெல்லாம் கொடுமையானது, நஞ்சு மாதிரி அப்படின்ட்டு. அது மெய்ய மெய்மையானவை அல்ல, அதெல்லாம் ஒரு பொருளாக கொள்ளாதே, மெய்யனன்னு சொல்லியாச்சு. விரிந்து பரவக்கூடிய புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்து மலர் மாலைகளை சாத்தி இல்லையா பெருமானை வணங்குங்கள். இல்லையா? இப்போ நாளும் வைகலும்னு கொடுத்துருக்கு இல்லையா? புனல் கொடுங்கிறது நீரை கொண்டு, வடம்படு மலர் கொடுன்னா நல்ல மலர் மாலைகளை கொண்டு, சரியா? அப்படி பெருமானை வழிபடுங்கள் என்று சொல்லி அந்த தலத்தை பற்றி நமக்கு சொல்லும் போது அழகான குளங்கள்லாம் குளிர்ந்த குளங்கள் சூழ்ந்து நீர்வளம் மிக்க விளங்கக்கூடிய சக்கரப்பள்ளியில பெருமான் இருக்கிறார். அவரை நீங்கள் நாள்தோறும் வணங்குங்கள் என்று நமக்கு அழகாக ஆற்றுப்படுத்தி உள்ளார். சரி, அப்போ இந்த தலத்தோட மகிமையே இந்த திருப்பாட்டு உணர்த்துது. நீரும் மலரும் சாத்தி புறத்தால் பெருமானோட லிங்க ரூபத்தையும் அகத்துல பெருமான் எழுந்தருளி இருக்கிற தலத்தையும் வணங்குங்கள் என்று நமக்கு எடுத்துக்காட்டி உள்ளார். இனி நிறைவு பாடல். தன்வயல் புடையணி சக்கர பள்ளியம் கண்ணுதல் அவன் அடி கழுமல வளநகர் நன்னிய செந்தமிழ் ஞான சம்பந்தன் சொல் பண்ணிய இவை சொல பறையும் மெய்ப்பாவமே அப்படின்னு சொல்றாரு. தன் அப்படின்னா குளிர்ச்சி, அந்த குளிர்ந்த வயல்கள்லாம் சூழ்ந்த வளமை நிறைந்த இல்லையா, ஆஹ் அந்த அழகான அந்த சக்கரப்பள்ளியில எம்முடைய நெற்றிக்கண்ணையுடைய சிவபெருமான் திருவடிகளை திரு கழுமல வளநகரில் அவதரித்த செந்தமிழ் வல்ல ஞான சம்பந்தர் போற்றிய இந்த பதிகத்தை பக்தியோடு யார் பாடுறாங்களோ அவங்களோட பாவம் நீங்கும். மெய்ப்பாவமே இல்லையா, உடம்பினால் செஞ்ச பாவம் எல்லாம். அப்ப உடம்பினால் செஞ்சாச்சுன்னு சொல்லும் போதே கண்டிப்பா உடம்பினால் செய்வதற்கு எது ஒத்தாசையா இருக்கும்? மனசும் வாக்கும். அப்ப முக்கரணங்களால் செஞ்ச பாவமும் அடங்கும் அப்படிங்கிறது. ஏன்னா செய்யக்கூடிய பாவம் வந்து வினையா நின்று உயிரை பற்றி நின்று அது தேகத்தை கொண்டு அப்படியே அதை சொ அதாவது அதை எப்போதும் நுகர்கின்ற தன்மையில மெய்ப்பாவம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னும் ஒரு பொருளும் எடுத்துக்கொள்ளலாம். மொத்தத்துல பாவம் நீங்க வேண்டும் என்றால் இந்த பதிகத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்பதை கூறி இதை நிறைவு செய்து கொண்டு இப்போது நன்றியுரை. இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை சிரத்தையோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்த சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்குகின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம். வணக்கம்.